அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி நாளை முதல் பல்வேறு முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்கள் கட்டாயம் அவர்கள் கைரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது தமிழக அரசின் மூலயமாக அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. ஆனால் ஒரு சில ரேஷன் கடைகளில் அவங்க கைரேகை பதிவு பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என பொய்யான கருத்துக்களை பதிவு செய்யப்பட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் சார்பாக அனைவரும் கட்டாயம் கைரேகை வைக்க வேண்டும். அப்படி கைரேகை வைக்கவில்லை என்றாலும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்படுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களோட ரேஷன் கடைகளில், அதாவது உங்கள் ரேஷன் அட்டையில் உங்களோட பேர், உங்கள் மனைவி பேர், உங்கள் மகன் மகள் அப்படின்னும் நிறைய பேரோட பேர் லிஸ்ட் இருக்கும். அவங்க எல்லாருமே கண்டிப்பாக அவங்களோட கைரேகை பதிவு பண்ண வேண்டும். ஆனால் இப்போ இருக்க நேரங்களில் இப்போது மாணவர்களுக்கு பொது தேர்தல் நடத்தப்பட்டு வந்திருக்க காரணத்திற்காக தற்போது இப்போ அவர்கள் கைரேகை பதிவு பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு சில நபர்கள் வந்து அவங்களோட பேர் ரேஷன் அட்டையில் இருந்தாலும் அவர்கள் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடுகளில் போயிட்டு வேலை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்களோட கைரேகை வந்து தற்போது நிலைமைக்கு வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் அனைவரும் கட்டாயம் கைரேகை வைக்கப்பட வேண்டும் என தமிழக அரசின் கோரிக்கையாக கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே போன்று யார் யாரெல்லாம் அவங்களோட கைரேகையை பதிவு பண்ணவில்லை என்றாலும் ரேஷன் கடை ஊழியர்கள் விரைவில் வந்து அனைவருடைய வீட்டுக்கு நேரடியாக சென்று கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசின் சார்பாக ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரேஷன் அட்டை இல்லாத நபர்கள், அதாவது மிக்ஜாம் புயல்னால பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில் ரேஷன் அட்டை இல்லாத நபர்களுக்கு இன்றைய நாட்களில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் முன்னிட்டு அனைவருக்குமே ரூபாய் ஆறாயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது மிக்ஜாம் புயல் காரணமாக பாதிப்படைந்த மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் அவரவர் வங்கி கணக்கில் இன்றைய நாட்கள் செலுத்தப்பட்டு வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த மார்ச் மாதம் பாஞ்சாம் தேதிக்குள்ள மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.